இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பாஜக புதிய தலைவர் பொறுப்பேற்கின்ற விழா கொண்டாட்டம் தான். ஆனா அந்த கொண்டாட்டத்துல குவிந்த கூட்டத்தை பார்த்த பிறகு திமுகவுக்கு கொலை நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறோம். இப்படி கூட்டத்தை கூட்டினது அதிமுகவுக்கு செய்தி சொல்றாங்க, ஆனா அதை விட திமுகவுக்கு பெரிய செய்தியை சொல்றாங்க. நேத்து ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்துல நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய புதிய தலைவராக பொறுப்பேற்றார். அங்க வந்திருக்கின்ற கூட்டம் சொல்லுகின்ற செய்தியை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்களுடைய பவரை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல கூட்டத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்களுடைய பவரை பத்தி பார்த்தே தீரணுங்க. இன்னைக்கு எந்த ஒரு சமூக வலைத்தளமும் போய் பாருங்களேன், அண்ணாமலை அவர்கள் எந்த பொறுப்பும் இல்லாத சாமானிய மனிதனா ஆயிட்டாரு. இப்போ அண்ணாமலை அவருடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாட்டிலே இருக்கலாமா, இல்ல மீண்டும் கர்நாடகாவுக்கே போலீஸ் அதிகாரியா வேலைக்கு போலாமா, நம்ம வடிவேல் அவர்கள் வந்து துபாய்க்கே போலாமா, இல்ல இங்கேயே இருக்கலாமா, கரகம் பிடிச்சவங்க எல்லாம் பின்னாடி சுத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு ஜோசியம் கேட்பார் பாருங்க வெற்றி படிக்கட்டு திரைப்படத்துல. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய போஸ்டரை போட்டு அண்ணாமலை அவர்களை கலாய்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இதுதான் அண்ணாமலை அவர்களுடைய பவர். இத்தனை நாளும் எத்தனை பேருடைய தூக்கத்தை கெடுத்திருப்பார் பாருங்க. தலைவராக இல்லை என்றாலும் கூட அவரை ஓட்டுறோம் என்ற போர்வையில, அவரை விமர்சிக்கின்றோம் என்ற போர்வையில இன்னும் கூட அண்ணாமலையை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதுக்கு தான் அண்ணாமலை அவர் சொன்னாரு. அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டே வந்துருங்க.
அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலை நம்ம மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணா, கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க. என்னங்க அண்ணே, இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ், டஃப் பால்ஸ் எல்லாம் நயினார் அண்ணன் பார்த்துக்குவார். அவர் ஃபிளிக் அடிக்குவார், அவர் டிஃபெண்ட் பண்ணுவார், அவர் பிளே பண்ணா. இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை.
ஏற்கனவே தலைவராக இருந்ததுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. இனிமே நான் வந்து அடக்கி வாசிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இனிமே பவுண்டரியை விட்டு தூக்கி அடிக்க போறேன், அது சிக்ஸரா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்றார். இதிலிருந்து திமுகவினருக்கும் அண்ணாமலையை விமர்சிக்கிறவங்களுக்கும் ஒரு செய்தி நல்லா சொல்ல வராரு. ஏற்கனவே கட்டுப்பாடு இருந்தது, மாநில தலைவரே இப்படி கட்டுப்பாடு அற்று பேசினார்னா தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்ற கேள்வி எழும். டெல்லி பாஜக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்குதா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. இனி யார் என்ன கேள்வி கேட்பாங்க? இனிமே தென்றல் போன்று பேசுவதற்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் இருக்கின்றாரு, புயல் போல பொங்கி எழுவதற்கு அண்ணாமலை வந்திருக்கிறாரு. அதனால கடந்த காலங்களை விட இனிமே தான் நீங்க தூக்கத்தை தொலைச்சிட்டு அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிவிட்டு அதிகமா கதற போறீங்க.
தலைவர் பதவியை விட்டு போயிட்டார் என்ற பிறகு கண்ணியம் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனா தலைவர் பதவியை விட்டுட்டு போன பிறகும் அண்ணாமலையை இன்னும் வறுத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அவங்க இன்னும் அண்ணாமலையை பழித்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல குதிக்கிறாங்கன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய கட்சியும் அவங்களுடைய ஆட்சியும் அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருப்பார்னு பாருங்க. ஸோ ஆற்றாமையினால இன்னும் அண்ணாமலையை வச்சு செய்யறாங்களாம். இதுதான் அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல் களத்துல ஏற்படுத்தின தாக்கம். இதுதான் அண்ணாமலையுடைய பவர். தலைவராக இல்லை என்றாலும் கூட அவரையே நினைச்சு புலம்புகின்ற கூட்டம் இன்னும் தமிழகத்தில் இருந்துகிட்டே இருக்கிறது. அதனால்தான் அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து நம்ம பேச வேண்டியதா இருக்குது. ஆனா நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை தலைவராக இருந்தாருன்னா யாருக்கும் தூக்கம் இருக்காது. பல பேரும் தூக்கம் இல்லாமையே செத்து போயிருப்பான். ஆனா ஏதோ ஒரு நல்ல நேரம்னு நினைக்கிறேன் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக வந்துட்டார். அவர் வந்தது கூட அண்ணாமலை அவர்கள் தனக்கு சாதகமாக தான் பயன்படுத்தி கொண்டார். இனிமே தான் இருக்க போது என்னுடைய ஆட்டம் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால அதை எதிர்கொள்வதற்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க தயவு செய்து தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்பு விழாவுக்கு வந்த கூட்டத்தை நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டு வந்துருங்க.
தினசரி வீட்டுக்கு வருவாங்க பொன்னார் அவர்கள். அவர்களுடைய தாய் மாமா என்னுடைய அப்பா எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அந்த வகையில் அவர்கள் வீட்டுக்கு வந்து நீங்க எப்படியாவது பிஜேபிக்கு வரணும், எப்படியாவது பிஜேபிக்கு வரணும் கூட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்புறம் சக்கரவர்த்தி அண்ணா அனுப்பி கூட்டு வந்து டெல்லியில போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய முன்னிலையில 8 ஆண்டுகளுக்கு முன்னாலே சேர்ந்தேன். பிறகு சேர்ந்த பிறகு அதிமுகவில் நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட இங்க வந்த பிறகு எனக்கு மிக பொறுப்பு தரவில்லையே தரவில்லை என்ற கோபம் ஐயா கேசவநாயகம் பேர்ல கூட எனக்கு கொஞ்சம் கோபங்கள்லாம் வருத்தங்கள்லாம் உண்டு. இப்பெல்லாம் கிடையாது, யாரும் அதுக்காக வேண்டி எதுவும் பண்ணிடாதீங்க பேசுறாங்க.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் இடையிலே ஒரு செய்தியும் சொல்லியிருப்பாரு, நீங்க கேட்டிருக்கலாம், கூட்டத்தையும் பார்த்திருக்கலாம். ஏற்கனவே அதிமுக பெரிய பொறுப்புல இருந்து பாஜக வந்துட்டேன். ஆனா ஆரம்பத்துல எனக்கு பொறுப்புகள் தரல. அதுலயும் கேசவ விநாயகம் இருப்பாருங்க இல்லையா, அவர் மீது கூட அவருக்கு கோபம் இருந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஆனா இப்ப எந்த கோபமும் கிடையாது. ஏன் கிடையாது? அவர் RSS கேம்புக்கு போயிட்டு வந்திருக்கின்றார். ஏன்னா திராவிட கட்சிகள்ல இருந்தா உன்னை தாண்டி நான் பெரிய பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி ஆசை மட்டும்தான் இருந்தது. நாட்டுக்காக உழைக்கணும், மாநிலத்துக்காக உழைக்கணும், கட்சி தொண்டர்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக உழைக்கணும் என்ற கொள்கையெல்லாம் தாண்டி நான் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக சிந்திக்கக்கூடிய இயக்கங்களாக திராவிட இயக்கம் இருந்திருக்கிறது. அதனால தான் பாஜக வந்தா அதிமுகவை விட பெரிய பொறுப்பு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க பெரிய பொறுப்பு எதுவும் தரல. அதனால தான் கோவப்பட்டேன். ஆனால் RSS கேம்புக்கு போன பிறகுதான் தெரிகிறது, நாடு ஃபர்ஸ்ட், பார்ட்டி செகண்டு, அதற்கு பிறகுதான் தனி மனிதன் அப்படின்ற விஷயத்த வாஜ்பாய் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்தே தெரிந்து கொண்டிருக்கின்றாரா. ஏன்னா அத்வானியும் வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் அந்த கட்சி உருவாக்குறாங்க. ஆனா அவங்க கட்சிக்கான கொள்கையை வகுக்கின்ற பொழுது ஃபர்ஸ்ட் நேஷன், ரெண்டாவது தான் பார்ட்டி, மூன்றாவது தான் தன்னலம் அப்படின்னு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை தொடங்கினாலும் புதிய புதிய தலைமைகள் வரணும், புதிய புதிய கருத்துக்கள் வரணும். அப்படி புதிய புதிய கருத்துக்கள் வருகின்ற பொழுதுதான் கட்சி புதுப்பிக்கப்படும், இளையோர்கள் வருவாங்க, புதியவர்கள் வருவாங்க, கட்சி பலப்படும் என்று சொல்லிட்டு குறிப்பிட்ட கால வரையறைய தலைவருக்கே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எந்த கட்சிக்கும் ஒரு கட்சி தலைவருக்கு கால வரையறை வச்ச கட்சி நான் பார்த்ததே கிடையாது. அதனால ஏற்கனவே அவங்க வருங்காலத்தை சிந்தித்து பாஜக கட்டமைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் பார்த்த பிறகுதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஓ பாஜகவில் உழைச்சா போதும், எப்போது வேண்டுமானாலும் பொறுப்பு வரும் அப்படின்றத நேற்று மேடையில் சொன்னார். நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களே வந்து அண்ணாமலை இனிமேல் எப்படி இருக்க போறாரு, நான் எப்படி இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் கோயில் கட்டிட்டாரு, கலசம் வச்சுட்டாரு, இனிமே கும்பாபிஷேகம் மட்டும்தான் செய்ய வேண்டியது. 2026 கும்பாபிஷேகம் செய்ய போறோமா, இல்ல திருச்செந்தூர்ல நடக்கிற மாதிரி சூரசம்காரம் செய்ய போறோமா, நாடாண்டவங்க காடாள போறாங்களா, அதெல்லாம் ஆண்டவங்கிட்ட இருக்குது அப்படின்ற விஷயத்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு. எனக்கு ஒரு வியப்பான ஒரு நிகழ்வு இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஏற்பட்டது. என்னன்னு பார்க்கும்பொழுது, அண்ணாமலை பின்னாடி இவ்வளவு பேர் சுத்துறாங்களே, நயினார் நாகேந்திரன் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். ஆனால் அண்ணாமலை இருந்தா என்ன, நயினார் நாகேந்திரன் இருந்தா என்னங்க, எங்களுக்கு தேவை நாடும் கட்சியும் தான். தலைவர்கள் வருவாங்க போவாங்க, ஆனா எங்களுடைய இலக்கு என்ன? நாட்டை முன்னேற்ற வேண்டும். இரண்டாவது நம்ம கலாச்சாரம், பண்பாடு, இந்து மதம் காப்பாற்றப்பட வேண்டும். ஸோ தேசமும் தெய்வீகமும் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு யார் தலைவராக இருந்து வழி நடத்தினாலும் அவங்க பின்னாடி நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த விதமான கோஷ்டி பூசலும் இல்லாம, எதிர்த்தரப்புல பேனர் வைக்காம, இல்ல பதவியேற்பு விழாவில் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு உன் ஆளு ஏன் ஆளு என்று அடிச்சுக்கிட்டு எந்த விதமான வம்பு தும்பு இல்லாம எல்லாரும் ஒருமித்து நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எழுந்து கரகோஷத்தை தெரிவிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி நான் எந்த கட்சியிலும் பார்த்ததே கிடையாதுங்க. முதல்ல அந்த காட்சியை பார்த்துட்டு வந்துருங்க.
அன்பு சொந்தங்களே, நம்முடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களையும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எல்லாரும் எந்திரிச்சு நின்று கரகோஷத்தோடு அவரை வரவேற்று அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாரத் மாதா கி.
அண்ணாமலை அவர்கள் தான் வேண்டுகோள் வைக்கிறாரு. எல்லோரும் ஒருமித்து எழுந்து கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், கடந்த கால தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து இருக்கை விட்டு எழுந்திருக்கிறாங்க, தொண்டர்களும் இருக்கை விட்டு எழுந்திருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். இந்த ஒற்றுமை பல கட்சியில் இல்லவே இல்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வச்சது தான் சட்டம். ஆனால் அங்கேயும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக 4 பேர் செயல்படுவாங்க.
எடப்பாடி இருக்கிற வரைக்கும் எடப்பாடி தான் பொதுச் செயலாளர், அவரை தாண்டி யாரும் வரப்போறது கிடையாது. அப்படி எடப்பாடி தான் நிரந்தரமா இருக்க போறார் என்று தெரிந்து கூட அவருக்கு எதிராக ரெண்டு பேர் பேசுவான், ஒரு தனி அணியை உருவாக்குவான். அவர் கால வாரத்துக்காக எதிர்முகாமல போயிட்டு சந்திப்பை நிகழ்த்தி எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுப்பான். ஆனா இத்தனை நாளும் அண்ணாமலை அண்ணாமலை என்று சொல்லி கொண்டு இருந்தவங்க அண்ணாமலை கிட்ட காட்டின பாசத்தை அப்படியே நயினார் நாகேந்திரன் மீது காட்டுறாங்க. ஆனா அதற்காக அண்ணாமலை கைவிட்டுவது கிடையாது. கூட்டத்துல பேசிட்டு வெளியேறுகின்ற போது பல பேரும் அண்ணாமலையுடன் செல்ஃபி எடுத்தாங்க. அண்ணா, நீங்க தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, நீங்க இருந்து தான் ஆகணும், எங்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்று பெண்கள் எல்லாம் அண்ணாமலையை பார்த்து அழுத காட்சிகள்லாம் பார்த்தோம். ஸோ மாறா பற்று கொண்டவர்கள் இருக்கிறாங்க. ஆனா மாற்றம் என்று வருகின்ற போது ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மை பிஜேபி தான் இருக்குது. இன்னைக்கும் திமுக தலைவர் நம்ம ஸ்டாலின் ஐயா தான். ஆனா அவருக்கு எதிராக அந்த கட்சியில அணி இருக்கா இல்லையா? தயாநிதி மாறன் அணி இருக்கிறது, கனிமொழி அவர்களுடைய அணி இருக்கிறது, அப்புறம் துரைமுருகன் அணி இருக்கிறது. இப்படி பல அணிகள் வந்து திமுகக்குள்ள இருக்குது. நம்ம முதல்வர் தான் உத்தரவிடுவார் கட்சி தலைவர் என்று சொல்லிட்டு. ஆனா தலைவர் உத்தரவிட்டு விட்டாரே என்பதற்காக களத்துல இறங்கி எவனும் வேலை பார்க்க மாட்டான். ஏன்னா அவங்கவுங்க ஒரு தலைவரை சார்ந்து இருப்பதனால திமுகவில் அந்த சார்ந்திருக்கின்ற தலைவர் தான், ஏய் தலைவர் சொல்லிட்டார் போய் வேலையை பாரியா அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய அணி தலைவர்கள் சொல்லணும். கனிமொழிக்கென்று ஒரு அணி இருக்குது, அந்த அணிக்கு கனிமொழி அவர்கள் தான் உத்தரவிட முடியும். ஸோ கனிமொழி அணி வேலை பார்க்க வேண்டும் என்றால் ஆலோசனை கூட்டத்தில் கனிமொழி அவர்கள் இருந்தே ஆக வேண்டும். ஆனால் நேற்றைய பதவியேற்பு விழாவில் நான் பார்த்த வரைக்கும் பாஜகக்குள்ள எந்த அணி இருப்பது போலவும் தெரியல. எல்லோரும் நயினார் நாகேந்திரனா 8 வருஷம் ஆயிருக்குமா அதிமுக வந்து அவருக்கு போய் தலைவர் பதவி கொடுக்குறாங்களே அப்படின்னு யாருடைய முகத்திலும் வாட்டத்தை என்னால் பார்க்க முடியல. எல்லா தலைவர்களும் ஒற்றுமையாக இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. ஒருமித்த குரல்ல நயினார் பின்னாடியும் அண்ணாமலை பின்னாடியும் நிற்பது பாஜக நல்ல வளர்ப்பு தான் என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் ஏகப்பட்டவை இருக்குது, அதெல்லாம் தனித்து விடுங்க. ஆனால் பாஜகக்குள்ள ஒரு யுனைட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது நேற்று தொண்டர்கள் ஒரு இடத்துல ஒன்று கூட்டி இருந்தாலும் அந்த தொண்டர்கள் மத்தியில பிரிவினை இல்லாம பாகுபாடை காட்டாம எல்லோரிடத்திலும் அன்பா பழகிறது பாஜக தமிழகத்திலும் பெரிய வளர்ச்சி அடையும். எந்தவித ஈகோவும் இல்லாத ஒரு தருணத்தை பார்க்க முடிந்தனால பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. அதற்கு பிறகு ஒரு பதவியேற்பு விழாவை இவ்வளோ கிராண்டா செய்யணுமா, இவ்வளோ பேரை கூட்டணுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது இது சென்னையினுடைய வடக்கு மண்டலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கூட்டம். குறிப்பா திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர் வினோத் பி செல்வம் என்று நினைக்கிறேன், அவர் ஏற்பாடு செஞ்சிருக்கின்ற கூட்டம். ஒரே ஒரு மாவட்டத்தில் ஒரு பதவியேற்பு விழாக்கு இவ்வளோ பேரை ஒன்று திரட்டி இருக்கின்றார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க.
அதை நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேடையிலே சொல்லிவிட்டார். நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது அதிமுகவுடன் கூட்டணி வச்சு 4 தொகுதியை வெற்றி பெற்றார். நாம 40 தொகுதியை வெற்றி பெறுவோம், நிச்சயமாக நிறைவேறும், அந்த அளவு கட்டமைப்பை அண்ணாமலை உருவாக்கி இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், சிறுபான்மையர் வாக்கு வராது என்பதற்காக தானே ஓடுற. இப்ப பாஜகவுடைய கூட்டத்தை பாரு, ஒரு பதவியேற்பு விழாவுக்கு எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு பாரு, இது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு அல்ல, இந்த கூட்டத்தை பாரு. அதனால எங்களை குறைத்து மதிப்பிடாத, குறைந்த தொகுதியும் தராத, 4 பேர் வெற்றி பெற்றிருக்க நாங்க 40 பேர் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம், எங்களுக்கான டிமாண்ட் தான் அப்படின்றத இந்த கூட்டத்தை காட்டி நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி கிட்ட கோரிக்கை வைத்திருப்பதாக தெரிகிறது. இரண்டாவது, இரவு பகலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஆலோசனை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். குறிப்பா நேற்று நைட்டு திமுகவுடைய ஐடி விங்ஸ் தலைவர் மற்றும் நம்முடைய முதலமைச்சர், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஸ்டாலின், இவங்க 3 பேரும் விடிய விடிய ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க. ஏன் ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க? பாஜக அதிமுக கூட்டணி உருவாகிவிட்டது. ஸோ பத்திரிகையாளர்கள் யாருமே போயிட்டு முதலமைச்சர்கிட்ட என்னங்க அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிடுச்சு, உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கவே இல்லை. தானாக முன் வந்து இந்த கூட்டணி தோல்வி கூட்டணி என்று சொல்லுகின்றார். தூக்கத்திலேயே புலம்புறார். ஸோ அந்த அளவுக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. அந்த கூட்டணி 2021 வெற்றி பெறாம போலாம், ஆனா 2021 2026 வரைக்கும் அதனுடைய வளர்ச்சி பெருசு. இதை திமுக காரங்களே பல முறை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். தமிழகத்துல அதிமுக பாஜக பெரிய கட்சியா இருக்கலாம், ஆனா அது வளர்ந்ததை விட வளர்கின்ற கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய பாஜக தான் நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக வளர்ந்திருக்கிறது. 11% மேலாக வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஸோ பாஜக வளர்ந்திருக்கின்ற இந்த விஷயமானது முதல்வருக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் நேற்று பதவியேற்பு விழா முடிந்த பிறகு கூட அட நைட்டெல்லாம் தூக்கம் வந்திருக்காதுங்க, அதனால முதல்வர் வந்து இது வெற்று கூட்டணி, இது வெற்றி கூட்டணி அல்ல, இது ஊழல் கூட்டணி என்றெல்லாம் புலம்புறார். இன்னும் தூக்கத்தை தொலைப்பார், கவலைப்படாதீங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நைட்டு ஐடி விங்ஸ் தலைவராக இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் விடிய விடிய ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். இப்போ என்ன பண்ணுவாங்க ஆலோசனை நடத்தி? அதிமுக கடந்த காலங்களில் என்ன பேசினாங்க, இப்ப பாஜக எப்படி தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்ற பதிவுகள் தான் இருக்க போகுது. இரண்டாவது, அதிமுகவும் பாஜகவும் எப்படி முரண்பட்டார்கள் என்று பொதுவெளியில பேசணும், அதற்கான வியூகங்களையும் அதற்கான தரவுகளையும் தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு பேசியிருக்க போறாங்க. ஆனா அதிமுகவும் பாஜகவும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும் என்பதை தெரிந்துதான் ஏற்கனவே வந்து கடந்த காலங்களில் காங்கிரஸ் தொடர்பாக நம்ம முதல்வர் தெரிவித்தது, அதை தாண்டி கலைஞர் அவர்கள் தெரிவித்தது, கடந்த காலங்களில் இந்திரா காந்தி அவர்களை கலைஞர் விமர்சித்த விதம், ஸோ காங்கிரசுக்கும் திமுக இருந்த முரண்பாடுகள், அதே மாதிரி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் சமீப காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய உறவு, இப்படி எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்க தயாராயிட்டாங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதும் காங்கிரஸ் தொடர்பாக முதல்வர் அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்தாரோ அந்த கருத்து தான் ஓடிட்டு இருக்குது. மொத்தத்துல நீயா நானா மோதி பார்த்துடலாமா அப்படின்னு அதிமுகவினரும் ஐடி விங்ஸை முடுக்கி விட்டுருக்காங்க. ஒரு வார்த்தை வாயை திறந்தா 9 வார்த்தை அதிமுகவினர் சமூக வலைத்தளத்தை குவித்து விடுகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஆளுங்கட்சியா இருந்து திமுக செய்கின்ற அடாவடிகளும் குறிப்பா அடிதடிகளும் வீடியோவா எடுத்து பரப்புகின்றார்கள். அதெல்லாம் ஒரு தனி வீடியோவா தரேன். ஏன்னா திமுகவினருடைய வாயானது சும்மா இல்லை. ஏவா வேலு அவர்கள் வம்பிழுத்திருக்கின்றார் இந்து மதம் தொடர்பாக. ஸோ அதையெல்லாம் ஒரு தனி வீடியோ பார்க்கலாம். மொத்தத்தில் நேற்றைய குவிந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது பாஜக அதிமுக கிட்ட பேரம் பேசுவதற்காக காட்டியிருக்கிறது கூட்டத்தை அப்படின்னு சொன்னாலும் திமுகவுக்கு தான் அந்த கூட்டம் பார்த்த உடனே தூக்கத்தை தொலைத்திருக்கும். சிறுபான்மையர் வாக்கை விட பாஜகவுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. ஸோ சிறுபான்மையரை நம்பி இருந்ததை விட கொஞ்சம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களை நம்ம பக்கம் கவர்ந்திருக்கணும், தவற விட்டுட்டோம். ஸோ பெரும்பான்மை ஆதரவு இல்லாமல் கூட்டணி கட்சியினுடைய ஆதரவுடன் வச்சுக்கிட்டு எப்படி வெற்றி பெறது? அதனால தலித்துக்கள் சிறுபான்மையர் என்று பேசி பேசிய தீர்த்த நாம இனிமே பெரும்பான்மைக்கு ஆதரவாக, இந்து மதத்துக்கு ஆதரவாக நம்ம கட்சியில் எவன் இருக்கின்றானோ அவனெல்லாம் இறக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது களம் இறங்குவாங்க போல இருக்குது. ஏன்னா இந்துக்கள் ஓட்டு அதிமுக பாஜக விழுந்துடக்கூடாது, அப்படி விழுந்ததுன்னா நம்ம சோழி முடிஞ்சிடும் அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிந்திருக்கும் நேற்றைய கூட்டம் கூடியதை பார்த்த பிறகு. ஸோ மொத்தத்தில் பாஜகவில் ஒரு ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை தேர்தல் வரைக்கும் போகணும் அப்படின்றத என்னுடைய எண்ணம். இந்த மாதிரி ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தாலும் ஒருங்கிணைந்து வராங்க பாருங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் திமுகவுக்கு எதிராக போராடுகின்ற போராட்டத்திலும் ஒன்று கூட வேண்டும். அப்ப எதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கண்டே மிரண்டு விடுவான். எப்போ மிரள்றானோ, எப்போ நமக்கு எதிராக கடுமையான விமர்சனம் வைக்கிறானோ அப்பவே பயந்துட்டான். இனி பயந்தவனை அடிச்சு வீழ்த்துவது என்பது ரொம்ப ஈஸி. அதை தான் நேற்றைய பதவியேற்பு விழா நமக்கு உணர்த்தியிருப்பதாக நான் நினைக்கிறேங்க. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.